ஏன்னா இயற்கை முறையில் எவ்வாறு வந்து கரும்பு சாகுபடி செய்கிறார் என்பதை பற்றி கேட்டு அவருடைய அனுபவத்தை நம்ம கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கங்க.
ஐயா, இப்போ வந்து நீங்கள் கரும்பு சாகுபடி பண்ணுறீங்களே, எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கிறீங்க?
மூணு வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன்.
மூணு வருட காலமாகவே கரும்பு சாகுபடி பண்ணுறீங்க.
கண்டிப்பாக.
என்ன ரகங்கய்யா?
ஆஃபீஸ் ரகம்னு சொல்கிறாங்க. முந்நூற்றி ஐம்பத்தி மூணு
முந்நூற்றி ஐம்பத்தி மூணு. இப்போ வந்து கரணை வாங்குறது எங்கே வாங்கினீங்க?
எடப்பட்டி ஒரு அங்கே.
இங்கே பக்கத்துலேயே வாங்கிட்டு.
ஆமாம் ஆமாம், ஒரு பதினஞ்சு பதினேழு கிலோமீட்டர் பக்கத்தில் ஒரு பெரியவர்கிட்ட வாங்கினேன்.
ஓ, அடியுரமாக என்ன போடுறீங்க?
உரம் போடுறது இல்லைங்க.
உரம்லாம் எதுவுமே போடுறது
உரம் உரம் போடுறதில்ல. உரம், யூரியா, களைக்கொல்லி பயன்படுத்துறது பயன்படுத்துறது உரம் இல்லை இல்லை இல்லை.
களைக்கொல்லி நம்ம காட்டில் பயன்படுத்துறதில்ல. மெயினாக வந்து உரம், யூரியா எதுவுமே நீங்கள் பயன்படுத்துறதில்ல. அதனால் ம அந்த வளர்ச்சி வேணும் இல்லையா, அதுக்கு என்ன பயன்படுத்துறீங்க?
மாட்டு சாணம் தான், எரு எருவு தான்.
மாட்டுச்சாணம் தான். மாட்டு எருவு நம்மகிட்ட இருக்குது, அந்த இதையே தான் நீங்கள் பயன்படுத்துறீங்க.
ஆமாம், மாட்டு சாணம், ஆட்டு எருவு, இதே தான். ஆமாம்.
வேறு எதுவுமே நீங்கள் பயன்படுத்துறீங்க.
இல்லை இல்லை இல்லை, பயன்படுத்துறது
இந்த உயிர் உரங்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா, வேளாண்மை விரிவாக்க மையம், அது கூட பயன்படுத்துறது இல்லையா?
இல்லைங்க. அதை நாங்கள் அதை நாங்கள் பண்ணுறதில்ல. வாங்கவும் இல்லை, வாங்கவும் இல்லை, வாங்கினதும் இல்லை.
வாங்கவும் இல்லை. முழுக்க முழுக்க வந்து நம்ம இதே தான், நம்ம தொழு உரமே தான் நீங்கள் பயன்படுத்துறீங்க.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் இந்த இப்போ வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கரும்பு வந்து வெட்டி விட்ருவாங்க ஆலைக்கு.
ம்
நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறீங்களா, இல்லை நீங்களே இதை வந்து சர்க்கரை அடிக்கிறீங்களா?
இல்லைங்க. இது நாங்கள் இது வரைக்குமே எங்கள் ஆலை எங்கள் ஆலைக்காக இந்த ஆலை இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது.
இந்த ஆளை ரெடி பண்ணிருக்கிறீங்க. ம், ரெண்டு வருஷமாவே.
கரும்பு பயிர் பண்ணி மூணு வருஷம் ஆகுது. ஆலை ரெடி பண்ணி ரெண்டு வருஷம் ஆகுது.
ரெண்டு
நாங்களே இயற்கையாக தயாரிக்கணும் அப்படின்ற மோட்டிவில் பண்ணியிருக்கோம்.
ம் ம் ஏன்னா இப்போ வந்து நம்ம கரும்பு சாகுபடி செய்கிறாங்க, அது என்னன்னா விற்பனை செய்ய முடியாது.
சரி
என்ன பண்ணுறாங்கன்னா ஆலைக்கு வெட்டி விட்ருவாங்க.
சரி.
மேக்சிமம் விவசாயம் இப்படி தான் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணல.
இல்லைங்க, அப்படி பண்ணலாம்.
ம் ம்
பண்ணலான்னா ஆளை வேலை செய்யும் போது முடிஞ்ச அளவு நம்ம வீட்டாளுங்களா இருக்கணும்.
வீட்டு நல்லா இருக்கும்.
வீட்டாளுங்களா குறைஞ்சது ஒரு மூணு டு நாலு பேராவது இருக்கணும். அப்படி இருந்தால் இதில் லாபம் சம்பாதிக்கலாம்.
ம் ம் சாதம் சம்பாதிக்கலாம். இப்போ அதுக்கோசரம் க்ரெஷர்லாம் போட்டுக்கிறீங்க இல்லையா?
பை ஆமாம் ஆமாங்க.
ம் ம்
அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மில்லுக்கு வெட்டும் போது விலை கம்மி தான், ஆனால் வேலை இல்லை அப்படின்ற எண்ணத்தில் விட்டுறலாம்.
ம் ம் வேலை. ம்
ஆனால் இப்போ நம்ம நம்ம ஆலைக்காக வெட்டும் போது வேலை அதிகம், ஆட்கள் கூலி அதிகம்.
ம் ம் கூலி அதிகம்,
அப்படிங்கும் போது இங்கே தனிப்பட்ட ஒரு ஆள் ரெண்டு ஆள் நம்ம சொந்த ஆள் வேலை செய்யும் போது கட்டுப்படி ஆகாது.
கட்டுப்படி ஆகாது.
முடிஞ்ச அளவு நாலு பேர் அஞ்சு பேர் நம்ம சொந்த ஆள் இருந்து வேலை செய்யும் போது நம்ம அங்கே கூலியை குறைக்கலாம், இங்கே லாபத்தை எடுக்கலாம்.
லாபத்தை எடுக்கலாம். Very good.
லாபத்தை எடுக்கலாம்.
அந்த லேபரை மட்டுமே முழுசும் சார்ந்திருக்க தேவை இல்லையா, நம்பி இருக்க தேவையில்லை.
நம்ம இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது.
இப்போ அந்த மாதிரி நம்ம வீட்டு ஆளுங்க தான் பிரச்சனையே இல்லை. நம்ம சொந்தமாக ஆள் அந்த மாதிரி போட்டு பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், நல்ல லாபம், நல்ல ப்ராஃபிட் வரும்.
ஐயா இப்போ வந்து இதில் இதில் இந்த கொப்பரை வச்சுக்கிறீங்க, இது எத்தனை லிட்டர் கொப்பரை கெப்பாசிட்டிங்க?
இல்லைங்க, இப்போ நாங்கள் ஆயிரத்தி இரநூறு கிலோ கரும்பு அரைப்போம்.
ம்
ஆயிரத்தி இரநூறு கிலோ கரும்பு அரைக்கும் போது ஏழ்நூறு லிட்டர் எங்களுக்கு பால் கிடைக்கும்.
ஆயிரத்தி ஐநூறு கிலோ இதில் வந்து அறவைக்கு நம்ம போட்டோம் அப்படின்னா ஏழுநூறு பால் கிடைக்கும் இல்லையா?
ஆமாம், ஏழ்நூறு லிட்டர் இந்த பேரலில் ஸ்டோரேஜ் பண்ணிக்குவோம்.
இந்த இந்த டேங்கில் இது பண்ணிடுவீங்க. ஓகே. ஆ ஆ
ஸ்டோரேஜ் பண்ணிக்குவோம். இதில் இருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நாங்கள் ஷிஃப்ட் பண்ணிடுவோம்.
ம்
அப்படிங்கும்போது இதில் எங்களுக்கு சில இப்போ இங்கே ஒரு பேரல் வச்சுருக்கோம்.
இங்கே ஒரு பேரல் வச்சுக்கிறீங்க.
அப்படி இந்த பேரல் அந்த பேரல் ஓ ஆமாம் ஆமாம்.
ம் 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 ம்
இப்போ கரும்பு அரைச்சி வர பால் இதில் மேலே இருக்கிற இது அடிக்கடிடுவோம்.
ம்
அதையும் மீறி போகிற டஸ்ட்டு இது கீழேயே அண்டர் ஆயிரும்.
கீழே கீழே ஃபுல்லாக டெபாசிட் ஆயிரும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கீழெல்லாம் த தங்கிரும். ம் ம் இதில் வந்து ஓஸ் போட்டிருக்கிறீங்க.
இது இது வழியாக இப்போ இது பம்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ஓ, இதுக்கு ஒரு பம்ப் வச்சுக்கிறீங்க. இப்போ இதுதான் பம்பு.
ஆமாம் ஆமாம்.
ஓ, இதுலேயே ஓடிக்கிறது.
இதுலேயே கண்டினியூவாக ரன்னிங் ஆகிக்கும்.
ஓ, நல்லா ரெசிஸ்டன்ஸ் ஆகுது. ஆ,
திரும்ப இந்த பேரல் ப்ளூ கலர் பேரலுக்கு வந்துடும்.
இந்த ப்ளூ கலர் பேரலுக்கு இங்கேருந்து பைப்பில் வந்துடும்.
ஆமாம், பைப் பைப் லைனாக வந்துடும்.
ம் ம்
எங்களுக்கு கணக்கு அந்த பேரல் அஞ்சு பேரல்
அஞ்சு பேரல் அஞ்சு பேரல் இது வந்துச்சுன்னா எவ்வளோ எத்தனை லிட்டரு
ஏழ்நூறு லிட்டரு நாங்கள் ஒரு ஐடென்டிஃபை பண்ணிக்குவோம்.
வச்சுக்குவோம். இவ்வளோ வந்துடும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த இதுலேருந்து இது பண்ணிடுவோம்.
ம் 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 ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதல் ஃபஸ்ட்டு கொப்பரை கொப்பரைன்றது ஃபஸ்ட்டு கொப்பரை வந்து ஒரு மூணு மணி நேரம் பாயில் பண்ணணும், வேக வைக்கணும்.
ஏன்னா ஃபஸ்ட் ஃபைவ் இது ஆகும் இல்லையா?
இந்த அடுப்பு சூடாகணும், மண் சூடாகணும்.
சூடாகணும். ம் ம்
அதனால மூணு மணி நேரம் மொதல் கொப்பரை வேகணும்.
ம்
அது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நம்ம ஒரு இருபது பால் புடுங்கிட்ட உடனே சோடா, ஆப்பி சோடான்னு இருக்கு, அது டிஃபனுக்கு போடுற சோடா தான் சொல்கிறாங்க.
ம்
அந்த சோடா போட்டு அழுக்கெடுப்போம், கோலை அப்படின்னு சொல்கிறது அழுக்கெடுப்போம்.
ம் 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 ம்
அது ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷத்துலேயே அந்த அழுக்கு வெந்து வந்துடும். தனியாக ஒவ்வொரு டைமும் அப்படியே எடுத்துக்கிட்டு இருப்போம், எடுத்துக்கிட்டு இருப்போம், எடுத்துக்கிட்டு இருப்போம்.
எடுத்துருவீங்க அந்த கோலை எல்லாம் மேலே அந்த ஆடையா இல்லையா?
ஆமாம் ஆமாம், எடுத்துட்டு இருப்போம்.
ஆ
அதுக்கப்புறம் நம்ம கல் சுண்ணாம்பு, பழங்காலத்து கல் சுண்ணாம்பு தான் இன்னமும் வாங்குறோம்.
ம் பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்
இதை வந்து வேக வைப்போம் தேவையான அளவு.
ம் இது கல் சுண்ணாம்பு இல்லையா?
ஆமாம், இது தேவையான அளவு நம்ம சும்மா கால் லிட்டர் டப்பா வச்சுருக்கோம்.
ம் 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 ஓகே. ம் மிக்ஸ் பண்ணுவோம்.
அதை ஊற்றி மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணுவோம்.
ம் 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 எனர்ஜி.
அதுக்கு இதுதான் எனர்ஜி. இந்த சுண்ணாம்பு தான் இதுக்கு எனர்ஜி. எனர்ஜி அப்படிங்கும்போது ஒரு ரெண்டரை மணி நேரம், ரெண்டே முக்கால் மணி நேரத்தில் பதத்துக்கு வந்ததுன்னா நம்ம சாப்பாடு வெந்துக்குச்சா வேகலையா அப்படின்னு பார்க்குற மாதிரி இதை பதம் பார்க்கணும்.
ம் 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 பதம் பார்க்கணும். ம் ம் ம்
பதம் பார்க்கணும். இதை பதம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை வெல்லம் அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் விளக்கெண்ணெய் பதம் கொஞ்சம் வளவளப்பாக இருக்கணும்.
ம் வெல்லம் பிடிக்கிறோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி வரணும்.
ஆ ஓகே.
இது நாட்டு சர்க்கரைங்கும் போது கொஞ்சம் முருகலா, நம்ம முறுக்கு இன்னும் கொஞ்சம் முறுக்கு பதமாக எடுத்து அது அப்படி பதத்தில் அப்படி தான் சொல்கிறாங்க, இது முறுக்கு பதமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
முருகலாம் இன்னும் கொஞ்சம் கட்டி பதமாக வரும். ம் ம் ம்
அது மாதிரி பதம் எடுத்துட்டு திரும்ப இங்கேருந்து வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுவோம்.
அந்த இதுக்கு செட் பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம், அங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டு தேய்ச்சி ஆற விட்டு ஆற விட்டு திரும்ப பிரட்டி போட்டு தேய்ச்சி எடுக்கும்.
ம் ம் தேய்ச்சி ஆற விட்டு தேய்ச்சி அப்புறம் பேக் பண்ணணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அதையுமே சர்க்கரையுமே ஆற விட்டுருவோம்.
ஆற விட்டுருவோம் திருப்பி தேய்ச்சி நம்ம ஆற விட்டு அப்புறமேல தான் பேக்கிங் பண்ணணும்.
சர்க்கரையுமே ஆற விட்டு. ஆமாம் ஆமாம், குறைஞ்சது அது ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஃப்ரீயாக இருந்து அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணுவோம். அதை ஜல்லடை வச்சு சலிச்சு அதை கட்டி தூள் தனியாக பிரிச்சிடும், கட்டி தனியாக பிரிச்சிடும்.
பேக்கிங். ம் ம் ம்
தூளை பேக் பண்ணுறோம், கட்டியை பேக் பண்ணி நம்ம
ம் ஓ, அந்த வந்து இது மாதிரி ஆற விட்டு அதை தேய்ச்சி அந்த இதையும் ஆற விட்டு அதுக்கப்புறம் அதையும் வந்து கிரேட் பண்ணுவீங்க, சலிப்பீங்க.
அது சளி. ஆமாம், சளி சளி.
அந்த சர்க்கரை அந்த சர்க்கரை சலிப்பீங்க இல்லையா?
ஆமாம்
சலிச்ச அப்படின்னா நல்லா அந்த தூள் தூளாகிறத ஒரு கிரேடாகவும், அது சின்ன சின்ன கட்டியாகும் இல்லையா, அது ஒரு கிரேடாகவும் பிரிச்சுடுவீங்க இல்லையா?
ஆமாம், கட்டியா இருக்கு. ஆமாம், பிரிச்சிடறோம். ஆமாம்
இப்போ நம்ம வந்து மக்களை கொடுக்குறத வந்து நல்லா பியூரிட்டியாக இருக்கிற நல்லா சலிச்சு நல்லா தூள் தூளாகிறத நம்ம கொடுக்குறோம் இல்லையா?
ஆமாம், தூளாக இருக்கிற. ஆமாம் ஆமாம்,
பரவாயில்ல. ஏ இப்போ இதில் வந்து இது எத்தனை ஏழ்நூறு லிட்டர் சொன்னீங்க இல்லையா?
நான் எங்களோட கணக்கு ஏழ்நூறு லிட்டரு.
ஏழ்நூறு லிட்டர். இதில் வந்து ஒரு டைம் பண்ணும்போது ஏழ்நூறு லிட்டர் பால் இருக்கிறோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
இப்போ ஏழ்நூறு லிட்டர் பாலுக்கு எத்தனை கிலோ சக்கரை வருங்க?
நூற்றி முப்பது டு நூற்றி முப்பத்தஞ்சு நாற்பது.
நூற்றி நாற்பது கிலோ சக்கரை வரலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், நூ இதில் பத்து கிலோ முன்ன பண்ண வரும்.
நூற்றி முப்பது டு நூற்றி நாற்பது கிலோ சக்கரை வரலாம். ம்.
சமயத்தில் பத்து கிலோ முப்பது கிலோ நூற்றி முப்பதுன்றது நூற்றி இருபத்தி அஞ்சையும் வரும்.
ஓ, நூற்றி முப்பத்தஞ்சு வரும்.
ஆமாம்மா. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம கரும்பு வெட்டுற இடத்துல இளங்கரும்பா இருக்கும்.
ம் ம் ம்
அதே மாதிரி அடுத்த பயிர் முளைக்கும், அது போத்து கரும்புன்னு சொல்லுவது, இளங்குருத்து உங்களுக்கு.
ம் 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 ஆமாம், இளங்குருத்து மாதிரி இருக்கும். ம் ம்
அது மாதிரி வரும்போது அதுல பால் சேர்ந்துரும்.
ம்
ஆனா இங்க அடுப்புக்கு வரும்போது சுண்டிரும்.
சுண்டிடும். ஆ ஆ இளங்கரு இளங்கருத்தோட இது இளம் அந்த கரும்பு.
இளங்கரும்போட இது கரும்போட பால் வந்து இதை வெந்துடும் வெந்துடும்.
ம் ம் இதை வெந்துடும். ம் ம் நம்ம வந்து இந்த அடிஷ்னலாக வேறு எந்த இதுவுமே மா சேர்த்துறதுலாம் இல்லை. இந்த சோடா எதுவும் பண்ணலை.
இது இது வரைக்கும் பண்ணலைங்க, இது வரைக்கும் பண்ணலை.
சுண்ணாம்பு சத்து மட்டும் அது இது பண்ணுறோம் இல்லையா? அது எதுக்கு போடுறோங்க?
கம்பல்சரி சுண்ணாம்பு.
கலருக்கா இல்லை
சுண்ணாம்பு வந்து போட்டாதான் இதுக்கு பதமே வரும்.
பதமே வருது
வெல்லமாவோ சர்க்கரையாவோ நாட்டு சர்க்கரையாவோ மாறுறதுக்கு அந்த சுண்ணாம்பு மூலப்பொருள் மூலப்பொருள்.
மூலப்பொருள். ம் ம் அது போட்டு தான் ஆகணும் இல்லையா?
ஆமாம், போட்டுதான்
சோடா போடுற அந்த இதை இந்த அழுக்கெல்லாம் வடிகட்டி எடுக்கிறதுக்கு நம்ம அதை கொஞ்சம் பயன்படுத்துகிறோம்.
அழுக்கு எடுக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு. ஆமாம், நாங்கள் அதையுமே இன்னும் கொஞ்சம் அந்த சோடா போடாமல் இன்னும் ஆர்கானிக்காக பண்ணான்றதுக்கு ஒரு ஒருத்தர் வேற ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு. நம்ம வெண்டை செடி இருக்கு இல்லைங்களா, வெண்டை செடி பூ பிஞ்சி அப்படியோட ஒரு நாலஞ்சு செடி போட்டு கரும்புலேயே அரைக்கிறது.
ம் ம் ஆமாங்கய்யா, கரும்பு அரைக்கும் போது.
அரைக்கும் போது அதில் உள்ள அந்த எண்ணெய் சத்து மாதிரி வளவளப்பு இருக்குங்களா, அது இங்கே வேகும் போது தள்ளிட்டோம், அந்த கோலையை தள்ளிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஆமாம். ம் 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 முயற்சி பண்ணலாம்னு இருக்கிறீங்க இல்லையா?
அதை நாங்கள் இன்னும் முயற்சி பண்ணல பண்ணலை பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும்.
பின்வரும் காலங்களில். ஆ ஏ இப்போ இந்த மாதிரி பண்ணுறாங்க இல்லையா? இப்போ நீங்கள் அது மாதிரினா உற்பத்தி செய்யும் போது பார்த்தீங்கன்னா இயற்கை தான் போடுறீங்க, வேறு ரசாயன மருந்துகள்லாம் பயன்படுத்தலை.
ஆமாம், பண்ணலை.
இப்போ அந்த மாதிரி உற்பத்தி பண்ணுற கரும்புக்கும் வர வெயிட் இப்போ ஒரு கொப்பரைக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்க இல்லையா?
இல்லை
இதே ரசாயனம் எல்லாம் போட்டு வராங்க இல்லையா? அந்த அதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குதுங்களா?
இல்லை, அது எங்களுக்கு அனு எங்களுக்கு அனுபவம் இல்லை, இன்னும் இன்னும் அனுபவம் இல்லை.
இன்னமுமே இல்லை. ஒன்லி நம்ம காட்டில் வந்து ஆர்கானிக் தான் பண்ணுறோம்,
நாங்கள் வேற கரும்பு வாங்கலைங்க மெயினாக.
வாங்கலைங்க. வேற இடத்துல வந்து எதுவும் வாங்குறதெல்லாம் இல்லை.
ஆமாம், இன்னும் வாங்கலை. எங்கள் தோட்டத்து கரும்பு நாங்கள் பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வெட்டுற மாதிரி பிளான் பண்ணி பயிர் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
அதே மாதிரி எங்ககிட்ட சர்க்கரை தீர்ந்து போச்சுன்னா அடுத்த கரும்பு வெட்டுறதுக்கு நாங்கள் அப்படி.
அப்படிதான் கொடுப்பீங்க டைம்.
ஆமாம் ஆமாம், இருக்கிற மாதிரி பிளான்.
நம்ம கிட்ட ரெகுலராக சக்கரை இருக்கிற மாதிரியும் பண்ணிக்குவீங்க.
ஆமாம்
நீங்கள் பயிர் செய்யும் போது அப்படி தான் பேட்ச் பேட்சாக தான் பண்ணுவீங்க இல்லையா?
ஆமாம், அப்படி தான் பண்ணியிருக்கோம்,
ஒரு மூணு மூணு மாதம் நம்மளுக்கு வருது அப்படின்னா கரெக்டாக இருக்கும் இல்லையா?
அப்படி தான் பண்ணியிருக்கோம்.
இப்போ ரெகுலராகவும் நம்மளுக்கு வந்து கரும்பு அடிச்சுட்டே இருக்கலாம்.
ஆமாம், அதாவது மூணு மாதத்துக்கு ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒரு தடவை கரும்பு வெட்டு வெட்டுறதுக்கு ஆரம்பிப்போம்.
அந்த மாதிரி பண்ணுறது. ம் ம்
அதே மாதிரி சர்க்கரை அந்த டைமுக்கு ஆரம்பிப்போம்.
ம் ஓ, அந்த மாதிரி.
ஆமாம், நாங்கள் வாங்குறது இல்லை.
வெளியிலேருந்து எதுவும் கரும்பு வாங்குறது இல்லை, நம்மளுக்கு தான் முழுக்க முழுக்க நம்ம கரும்பே தான் மெயினாக பயன்.
ஆமாம்,
எவ்வளோ எத்தனை ஏக்கரா போட்டிருக்கிறீங்க ஐயா?
ஒரு ரெண்டரை ஏக்கரா போட்டிருக்கோம்.
ரெண்டரை ஏக்கரா போட்டுருக்கீங்க, பேட்ச் பேட்சாக போட்டுருக்கீங்க.
பேட்ச் பேட்சாக போட்டு
நம்மளுக்கு வந்து எப்படியும் ரெகுலராக நம்மகிட்ட சக்கரை இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக
நாட்டு சக்கரை இருக்கும். இதுதாங்க பெஸ்ட்டு. நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, கண்டிப்பாக மென்மேல சிறக்க வாய்ப்பு வாழ்த்துக்களுங்க ஐயா.
நன்றி.
அதே மாதிரி விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மார்க்கெட்டிங் பண்ணுறதுனாலும் கஷ்டமாக தான் இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் ஒரு பொருளை வந்து மதிப்பு கூட்டி விற்பனை செய்றீங்களே, கரும்பை அப்படியே விற்காம கரும்பை அடைச்சி இப்போ நீங்கள் வந்து அரைச்சி திருப்பி வந்து இது பாவு எடுத்து சர்க்கரை வந்து ரொம்ப ஒர்க்கு, வேலையாட்கள் அதிகமாக தேவைப்படும், கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் ரிஸ்க் எடுத்து பண்ணாலும் நம்ம இதை பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி பண்ணும்போது தான் பண்ணால் ஒரு வருமானம் பார்க்க முடியும்.
கண்டிப்பா.
இல்லை நம்மளுக்கு ரிஸ்கே இல்லை, நான் கரும்பு போட்டேன் விட்டு விட்றேன்னா அது ஒரு அமௌண்ட் தான் பார்க்க முடியும், ரிஸ்க் இருக்காது. அப்படி ரிஸ்க் எடுத்தும் போது ஒரு கொஞ்சம் சம் டைம்ல வந்து ரீச் ஆகிடும். நம்மளோட குவாலிட்டி, உங்களுக்கு குவாலிட்டி இருக்குது இல்லைங்களா?
கொஞ்சம் லேட் ஆகும், ரீச் ஆகிறது லேட் ஆகும்.
ம் ஆனால் உங்களுக்கு பொருள் தரமானதாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மார்க்கெட்டில் நம்ம நிற்கலாம், ஸ்டாண்ட் பண்ணி நிற்கலாம்.
கண்டிப்பாக மார்க்கெட்டில் பிக்கப் பண்ணலாம்.
என்றைக்குமே தரமான பொருளுக்கு வந்து நல்ல ப்ரைஸ் கொடுத்து வாங்கிக்குவாங்க. கண்டிப்பாக உங்களுடைய பொருட்கள் வந்து நல்ல விலைக்கு போகுங்க. சரிங்களா? அனைத்து விவசாயம் சார்பாகவும் நன்றிங்க.
நன்றி.